நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று பிற்பகல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை நாகவ கரணம், பின்பு கிம்ஸ்துக்குண கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை சித்த யோகம் இருக்கு, அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரத்துக்கு, அதன் பின்பு பரணி நட்சத்திரம் சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு கண்ணூர் கழித்தல், அதே போல பைரவர் வழிபாடு இன்னைக்கு செய்வது மிக சிறப்பு. அதனால அதை செய்யுங்க. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு வசம்பு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ஒரு பொன்மொழி என்ன அப்படின்னா, இது சொல்லணும் அப்படின்றது தான் எனக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலையோ தோல்வி அடைஞ்சு விழுந்துட்டாங்க அப்படின்னா இதோட அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்காதீங்க. விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்கு அல்ல. நல்லா புரிஞ்சிக்கணும். விழுவதெல்லாம் நம்மள ஒரு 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 விஷயத்துக்கு நம்ம விழுந்துட்டோம்னா அப்படியே உட்கார்ந்து அழ அழக்கூடாது. அது எழுந்து நின்று அதை சாதிச்சு காட்டணும். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்கு அல்ல. சரிங்களா? சரி, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கந்திசி, அதுவும் இன்னைக்கு மதியம் வரைக்கும் அமாவாசை இருக்கு. இன்னைக்கு திஷ்டியெல்லாம் சுற்றி போடுங்க. அமாவாசைக்கே செய்யலாம், இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால இன்னைக்கு சுற்றி போடுங்க. அதே மாதிரி பைரவர் வழிபாடை இன்னைக்கு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் மாலை நேரத்தில் செஞ்சால் இன்னும் சிறப்பு.
சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சந்திரனும் புத பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். தனுசில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். நம்ம வந்து ஜோதிட ரீதியா சில விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஆஹ் இந்த சேர்க்கை, கிரக சேர்க்கை இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வரும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வரப்போகுது, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் நடக்க போகுது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, சனி மகா திசை இதெல்லாம் வந்து சில பேருக்கு வரப்போகுது. இப்போ கும்பராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. அடுத்தது வந்து ரெண்டாம் வீட்டுல வரப்போகுது. குடும்பஸ்தானத்துல வந்து நிற்கும், பாத சனியாக இருக்கும் ஏழரை நாட்டு சனியில. அதே மாதிரி மேஷ ராசிக்கு ஏழரை நாட்டு சனி, விரய சனி ஆரம்பமாகும். கன்னியா ராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டக சனி. அதே மாதிரி தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மீனத்துல சனி பகவான் போகும்போது அர்த்தாஷ்டம சனியா இருக்கும். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியா வரும். இந்த மாதிரி அதே போல கடகத்துக்கு வந்து ஒன்பதுல சனி வரும்போது பாக்கிய சனின்னு, ஆனா அது பாக்கிய சனின்னு சொல்லுவாங்களே தவிர அது நல்லது செய்யுமானா கண்டிப்பாக செய்யாது. ஒன்பதுல சனி வந்துச்சு நல்லா இருக்கும்ன்றது யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா இது உண்மையா நிகழ்ந்த ஒரு இது. கொரோனாக்கு முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாரு. நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தார். ஐடி கம்பெனியில் தான் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். அவர் மிதுன ராசி, கண்டக சனி வந்தது, இது சாரி அஷ்டம சனி வந்தது. ஒம்போதுல சனி, பாக்கியத்துல சனி. மிதுன ராசிக்கு வந்து சனி ஒம்போதுல வரும்போது யாரோ சொன்னாங்களே, இனி நல்லா இருக்கும்பா உனக்கு, வேலையிலலாம் வந்து மேன்மை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதை இவரு நம்பி அப்படியே இருந்தோடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை போயிடுச்சு அவருக்கு. வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு. பிஸ்னஸ்லேயும் அடி. அப்புறம் அவர் இன் இத்தனைக்கும் அவர் கிறிஸ்டின்னு, கிறிஸ்டினா இருந்தாலும் சிவபக்தர் அவர். இது கடவுள் பொதுவாக உண்மையாக நடந்த ஒரு விஷயம். அவர் கிறிஸ்டின் தான், ஆனால் அவர் சிவபக்தர். சித்தர்கள் வழிபாடு அவர் பண்ணிட்டு இருந்தார் உண்மையிலே. அதுதான் அவரை காப்பாத்திட்டு வந்திருக்கு. இல்லைன்னா அவர் வந்து கடன் பிரச்சனையினால வேற மாதிரி ஆயிட்டு இருக்கக்கூடிய இது. எதுக்காக சொல்றேன்னா, பாக்கியத்துல சனி வந்து உட்காரும் போது சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா ஜாதக ரீதியா அதே சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்காங்களா, நல்ல சாரம் வாங்கியிருக்கா, அதெல்லாம் பார்க்கணும். இந்த ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதியா அப்படிலாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அதனுடைய பலனை நம்ம எடுக்கணும். அதனால இப்ப சனி பகவான் மாற்றம் வரப்போறாரு. அதனால ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி வரும். இதுக்கெல்லாம் வழிபாடு உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னும் போது நிறைய இருக்கு, கவலைப்படாதீங்க. அதெல்லாம் சொல்லுவேன். அதை பற்றி அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கனாலே சில பிரச்சனைகள் தீரும். நம்ம நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தோஷங்கள் பாவங்கள் போக எந்த கோயிலுக்கு போகணும், என்ன தானம் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வந்து அனிலன், அனலன், ஆபன், சோமன், துருவன், பிரத்யூசன், பிரபாசன், இந்த மாதிரி அஷ்டவசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை வணங்குவது சிறப்பு. இது எல்லா கோவில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பரிவார தெய்வங்களாக இருக்கும். சில கோவிலில் அதை போய் பார்த்து அதை வணங்குங்க. அதே மாதிரி சிங்கம் உருவம் கொண்ட படங்களை பார்ப்பது மிக நல்லது. அது மாதிரி வன்னி மர வன்னி மரம் இருக்கு இல்லைங்களா, அது தல விருட்சமாக இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள். அப்படி இல்லைன்னா வன்னி மரம் இருந்தாலே போதும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வன்னி மரம் ஸ்தலமா விருட்சமா இருக்காது. அதனால வன்னி மரம் எங்க இருக்கோ அங்கே சென்று வணங்குங்க. அதே மாதிரி பொன் வண்டு அப்படின்னு ஒரு வண்டு இருக்கும். அதை வண்டு பார்க்க முடிஞ்சா பாருங்க, அதுக்காக தேடி எல்லாம் போகாதீங்க. அதே மாதிரி பெருமாளை, அனந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதும் சப்த கன்னியர்களை வணங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். சரிங்களா? இதை எழுதி வச்சு வாழ்நாள் பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வாழ்நாளெல்லாம் செய்யக்கூடிய பரி இதை செஞ்சுக்கிட்டே வந்து அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள், பாவங்கள், தோஷங்கள் எல்லாம் விலகும். அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள் காக்கைக்கு சாப்பாடு போடுங்க. அதே மாதிரி முன்னோர்களை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஏன்னா சதயன்னா ராகு, ராகுனா என்ன? முன்னோர்கள் தானே, தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. டெய்லி காக்காக்கு சாப்பாடு வைங்க. குதிரைகளுக்கு கொள்ளு தாங்க. கடம்ப மரம்னு ஒரு மரம் இருக்கு, அதை தலவிருட்சமாக கொண்ட கோவில். அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் குளித்தலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த குளித்தலையில் கடம்பவனேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவபெருமான், அவரை போய் வணங்குங்க. அதே மாதிரி திருப்பைஞ்சீலி சென்று தர்மராஜாவை, யம தர்மராஜாவை வணங்குங்க. அதே மாதிரி எரும மாட்டுக்கு அப்பப்போ அகத்திக்கீரை கொடுங்க. பசுமாட்டுக்கு தான் எல்லாரும் கொடுப்பாங்க, ஆனால் எரும மாட்டுக்கு அப்பப்போ அகத்திக்கீரை கொடுத்து வந்தால் ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்யுங்க. தங்க வாழ்க்கையில நன்மைகள் நிறைய நடக்கும். அடுத்தது பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும், வியாழக்கிழமையில லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும். அதே மாதிரி சிங்க வாகனத்துல இருக்கக்கூடிய காளியை வணங்குங்க. இந்த உள்ளான் பறவை அப்படின்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் நம்ம தேடி போக முடியாது. அதனால பறவைகளுக்கு உணவு கொடுங்க. இந்த சித்தர்கள் ஜீவ சமாதி இந்த இடத்துக்கு வந்து பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளும் பாவங்களும் நீங்கி எல்லா வளங்களும் பெற்று வாழலாம். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பசுபதீஸ்வரர் வணங்கலாம். அதே மாதிரி பசுக்களை அப்பப்போ வணங்கிக்கிட்டே வந்தால் நல்லது. வேப்ப மரம் வளர்த்தால் வீட்டில் சிறப்பு. அதே மாதிரி இந்த கோட்டான்னு ஒரு ப இது ஒன்று இருக்கும், அதுக்கு உணவளிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற நாளில் கோபூஜை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பசுக்கள் வழிபட்ட சிவாலயங்கள்னு இருக்குது, நிறைய சிவாலயங்கள் இருக்குது பசுக்கள் வழிபட்டது. அந்த அந்த சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. காமதேனு கோயில்களுக்கு செல்வது தங்களுக்கு ஏற்படும் அனைத்து இடர்பாடுகளை நீக்கி வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும்னா, யானைக்கு வாழைப்பழம், கரும்பு இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெயால் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் வரும் இல்லையா, நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தமிழ் மாதம் இருக்கும். ராசி நட்சத்திரம் எல்லாமே ஒன்றா இருந்தாலும் தமிழ் மாதம்னு வரும்போது இந்த பன்னெண்டு மாதங்கள் வரும் இல்லையா, அதில் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னு பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. அன்னைக்கு தமிழ் மாதம் உங்களுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு ஸ்ரீ ரங்கநாதரையும் ரங்கநாயகி தாயாரையும் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும். சரிங்களா? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நான் சொல்லிட்டேன். அதே போல் பன்னெண்டு ராசி, ஏழு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரங்கள் வரும். அந்த மூணு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் மட்டும் ஒரு ராசியில ஒரு பாதமும், ஒரு நட்சத்திரத்துல மூணு பாதமும் கடைசியில வரும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ராசி பன்னெண்டு ராசிக்காரர்களும் என்ன தானம் செய்தால் வாழ்க்கையில் உயரலாம், அதை நாளையில இருந்து சொல்ல போறேன். இதெல்லாம் வந்து நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த தானம் பண்ணுப்பா அப்படின்னுவாங்க. நீங்க செய்வீங்க, அப்போ வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்ப என்ன சொல்லுவீங்க? அவர்கிட்ட போனோம்ப்பா, நல்லா பார்த்து சொன்னாரு. அதே இதுதான் இப்ப நான் சொல்ல போறேன். அதனால எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தானம் பண்ணால் வாழ்க்கையில் முன்னேற்றம், நல்ல ஒரு பண வரவு, இதெல்லாம் வேலை, இதெல்லாம் அதிலேயே சாரும், அதெல்லாம் கிடைக்கும்ன்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? நாளையிலேருந்து அதை பற்றி பார்க்கலாம். அதே போல் நான் இந்த ஸ்ரீ எந்திரத்தை பற்றி சொல்லிட்டு வந்தேன். அதே போல் இந்த அஷ்ட சர்வ கஷ்ட நிவாரண எந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சர்வ கஷ்ட நிவாரண எந்திரம். சர்வ கஷ்டம்னா என்ன? எல்லா விதமான கஷ்டங்களும் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம். ஏற்கனவே நான் ஒன்று சொல்லி, ஏவல் பில்லி சூனியம் செய்வினை தீர்ந்து குலதெய்வம் வீட்டிற்குள் வர. சில வீட்டிலலாம் குலதெய்வம் என்ன சாமி கும்பிட்டாலும் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே இருக்காது, சாமி வெளியில் நிற்கும். அது ஏதோ ஒரு பிரச்சனையினால வீ வெளியில இருக்கும். அது வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு எந்திரம் தான் அது. அது ஒம்போதுக்கு ஒம்பது வரக்கூடிய ஒரு எந்திரம், திக்கு எந்திரம். அதை வச்சு பூஜை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினமும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசில் ஒரு சந்தேக உணர்வு இருந்தால் அதெல்லாம் தூக்கி வெளியில் எறிஞ்சிக்கோங்க, அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றம் இல்லாமல் ஒரு வேலையை செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது சூழ்நிலை அறிந்து வெளிப்படுத்துங்க. வியாபாரத்தில் பொறுமையாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல பொறுமையாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லும்போது நிதானம் தேவை. அதே மாதிரி திடீர் செலவுகள்லாம் ஏற்படும், அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு உங்கள் செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு போங்க.
அதிசய இசை கிழக்கு திசை. அதிசய எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். பரணி நட்சத்திரக்கார பொறுமை தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். லாபங்கள் இன்னைக்கு ஈட்டலாம். அதே மாதிரி சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை மகிழ்ச்சியோடு இன்னைக்கு வாங்கக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கும். வேலை ஆட்கள், உங்களிடம் வேலை ஆட்கள் இருந்தால் அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவாங்க. தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். தடைகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனசுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சிந்தனை துறையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை துறையில லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கடன் தொடர்பான சில உதவிகரம் கிடைக்கும். இதுவரைக்கும் நிலுவையில இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. பிள்ளைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றமான தருணங்கள்லாம் ஏற்படும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு அந்த துறையில இருப்பவர்களை நல்ல ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் எல்லோருமும் உங்களிடம் அன்பு காட்டக்கூடிய ஒரு தருணமும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர உதவிகரம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் குறையும். சின்ன சின்ன விஷயத்துல கூட ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். எதையும் பகுத்தறிந்து முடிவுகளை எடுங்க. அழகு சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். உணவு பூர்வமாக சிந்திப்பதை விட சூழ்நிலைக்கு ஏற்ப சிந்தித்து செயல்படுவது மிக சிறப்பு. பிள்ளைகள் வழியில நல்ல மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடதிசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பேச்சில அனுபவ அறிவு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். விளையாட்டு விஷயத்துல ஆர்வத்தோடு கலந்து கொள்ளுங்க. எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் அமைதியின்மை ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு நாள். அரசு சார்ந்த செயல்பாட்டில் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியின்மை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உத்தியோகத்துல உங்கள் திறமைக்கு ஏற்ப உயர்வு ஏற்படும். பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். வியாபாரத்துல வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதை உறுத்தி வந்த சில விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவுகள்லாம் ஏற்படும். நண்பர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வங்கள்லாம் அதிகரிக்கும். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான தருணங்கள்லாம் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களை இன்றைய தினம் குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் தோற்றத்துல பொலிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல போட்டிகள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான செயல்பாட்டில் அலைச்சல்கள் ஏற்படும். ஒரு சில விஷயத்துல கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு இன்னைக்கு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர சிந்தனைகள் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். சமூக பணிகள்ல செல்வம் செல்வாக்கெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்துல சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நிர்வாகம் சார்ந்த துறையில பொறுமை தேவை. இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்கார் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திர செல்வம் செல்வாக்கு மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் சோர்வும் மந்த நிலையும் ஏற்படுகின்ற ஒரு நாள். மனதளவில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம். வாக்குறுதி கொடுப்பதில் கவனம் தேவை. வேலையில உள்ள நெருக்கடிகள்லாம் விலகும். அதே மாதிரி செலவுகள் தன்மை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் குறையும். சுகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலை இன்னைக்கு இருக்கும். பூராட நட்சத்திர நெருக்கடிகள் இருந்ததெல்லாம் விலகும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பணத்துல இழுபறியா இருந்த தன வரவுல சூழ்நிலையில் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். புதிய கலைத்துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். உங்கள் பேச்சுக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களும் கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய முகத்திலும் சரி, ஒரு உடலிலும் சரி, ஒரு விதமான தேஜஸ், ஒரு பொலிவு இதெல்லாம் இருக்கும். மகிழ்ச்சியும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். திருவோணம் நட்சத்திர குழப்பங்கள்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள், உங்களோட நெருக்கமானவர்கள் இருப்பாங்க. அவர்கள் பற்றிய ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. கமிஷன் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களும் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல்லாம் இன்னைக்கு அமையும். உத்தியோகத்துல சில மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். புதுவிதமான இலக்கை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் பிரயாணம் நிறைந்த நாளாகவும் அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். சதய நட்சத்திரம் செல்வம் செல்வாக்கு மேம்படும். புரட்டாதி நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய தனி திறமைகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்கள், அதை சார்ந்து இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சாதகமான ஒரு முடிவுகள்லாம் இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு தன்மை. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மைகள், புகழ் இதெல்லாம் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்குவதில் வாங்குவீங்க, அது உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிந்தித்து வாங்குங்க. ஏன்னா கையில் இருக்கிற காசு வந்து உங்களுக்கு தேவையற்றதை வாங்கி அதனால் அந்த பணத்தை விரயம் செய்வதை விட அதை வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சு வாங்க. விரும்பிய பொருட்கள்லாம் நமக்கு பிடிச்ச பொருட்கள் தான் வாங்க போகிறோம். இருந்தாலும் அது தேவையா தேவையற்றதா யோசிச்சு அது வாங்குங்க. இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய மேற்கு அசைன் ஏழாமின் அசை பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர சாதகம்லாம் சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.